தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு மைக்கை பிடித்து பேச தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அரசியல்வாதிகள் என்று சொன்னால் மைக்கை பிடிச்சு பேச தெரியணும். இன்னைக்கு அறிஞர் அண்ணாதுரை மைக்கை பிடிச்சாருன்னா அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல சரளமாக பேசுவார். திருமாவளவன் அவரும் சரளமாக பேசுவார். அதே போன்று அண்ணாதுரைக்கு அடுத்தாப்புல தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், எழுதி வைக்காம மைக்கை பிடிச்சி பேச தெரிபவர் செந்தமிழன் சீமான். கருணாநிதி ஆரம்ப காலத்தில் மைக்கை பிடிச்சி பேசுவாப்புல, கடைசியில் எழுதி வச்சு தான் வாசித்து பேசுவார். ஸ்டாலின் சொல்லவே வேணாம், அவர் எழுதி வச்சு தான் பேசுவார். அது தவிர வேறு எதுக்கும் தெரியாது. உதயநிதிக்கு மைக்கை பிடிச்சாலே வெறுத்து போயிடும். செல்வி ஜெயலலிதா சிங்கம் போல் கர்ஜிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி புதுசாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆரம்பிச்சிருக்காரு விஜய். இவருக்கு மைக்கை பிடிச்சி பேச தெரியாது, ரோடு ஷோ நடத்த தெரியும், அந்த ரேம்பில் நடந்து கையசைக்க தெரியும், தொண்டர்கள்ட்ட இருந்து சால்வை வாங்க தெரியும், சால்வையை தோளில் போட்டுக்க தெரியும், தலையில் கட்டிக்க தெரியும். அது தவிர வேறு எதுவுமே தெரியாது. மைக்கை பிடிச்சி பேசவே தெரியாது. மைக்கை பிடிச்சி அவருக்கு பேச தெரிஞ்சால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த ஒன்றரை வருடத்தில் குறைஞ்சது ஒரு ஐம்பது பொதுக்கூட்டங்கள்லையாவது பேசியிருப்பார். இது வரைக்கும் ஒரு பொதுக்கூட்டங்களில் கூட விஜய் பேசலை. அதுலேருந்தே தெரியும் இவருக்கு மைக்கை பிடிச்சி பேச தெரியாது அப்படின்ட்டு. ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா முதல்ல அவருக்கு பேச தெரியணும். அப்போ தான் அவருடைய பேச்சை பார்த்து தொண்டர்கள் வருவாங்க, பொதுமக்கள் வந்து அவரை கவனிப்பாங்க. பேசவே தெரியாமல் சும்மா மூஞ்ச மட்டும் போ காமிச்சிட்டு, பவுட்ரு போட்ட அந்த முகரையை மட்டும் காமிச்சிட்டு ஓட்டு போ ஓட்டு வாங்க முடியாது. அந்த பவுட்ரு போட்ட முகரையை மட்டும் பார்த்துட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. முதல்ல மைக்கை பிடிச்சி பேசணும். விஜய் வந்து மைக்கை பிடிச்சி பேச பழகணும். ஒன்றரை வருடம் ஆச்சு. சும்மா தண்ணி அடிச்சுட்டு ரூமில் போய் படுத்து தூங்கக்கூடாது. போதைப் பொருள் பயன்படுத்திட்டு ரூமில் போய் தூங்கக்கூடாது. ஆ ஏன் ஏசியை விட்டு வெளியில் வந்தால் என்ன, வெயில் பட்டால் அலர்ஜி ஆகுதா, ஒவ்வாமை ஏற்படுதா, இல்லை வயிற்றால போகுதா? ஒன்றுமே கிடையாதுல்ல. அரசியல் கட்சி தலைவர்னால் பொது வாழ்வுக்கு வரணும். முதல்ல மைக்கை பிடிச்சி பேச பழக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அவர் மாநாடு நடத்தட்டும், பொதுக்கூட்டம் நடத்தட்டும், பிரச்சாரத்துக்கெலாம் போகட்டும். முதல்ல விஜய்க்கு மைக்கை பிடிச்சி பேசுகிறதுக்கு மொதல் அந்த அரசியல் ஆலோசகர் இருக்காங்கல்ல, ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, அவங்கள அவங்களெல்லாம் வந்து மைக்கை பிடிச்சி பேசுகிறதுக்கு பழகி கொடுக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவர் பொதுக்கூட்டம் நடத்தட்டும், மாநாடு நடத்தட்டும், பிரச்சாரத்துக்கு போகட்டும்.